இந்த வீடியோவில் நம்ம ஜேசுரதி ஃபேமிலியோட ப்ராப்ளம் பற்றி பேச போகிறதில்ல, ஜேசுரதி ஃபேமிலியோட மூவி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபேமிலியை ரொம்ப சந்தோஷமாக காட்டுறாங்க. அங்கே தான் இந்த ஃபேமிலியோட இன்ட்ரோ சீன்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
இந்த மாதிரி சந்தோஷமாக போய்கிட்டு இருந்த அவங்க ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் அவங்க அப்பானால க்ரியேட் ஆகுது. அவங்க அப்பாவுக்கும் அவங்க ஃபேமிலிக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ஸோ அவங்க ஃபேமிலி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்பா டெய்லி குடிச்சிட்டு வந்து அவங்க அம்மாவை போட்டு அடிப்பாங்க. அடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை தப்பு தப்பாக பேசுவாங்க. இந்த மாதிரி டெய்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. இது எங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு நிறைய டார்ச்சர் கொடுத்துருக்காரு. பட் அதை எல்லாமே தாண்டி எங்கள் அம்மா வேலைக்கு போய் தான் சம்பாரித்து எங்கள் ரெண்டு பேரையும் படிக்க வச்சுருக்காங்க. ஸோ எங்கள் அம்மா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் கிரியேட் ஆச்சு. ஸோ அவங்க அப்பா தனியாக போனார். நெக்ஸ்ட்டு பிரகையா. பிரகையாவுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. சூர்யா ஜோதிகா மேரேஜ்க்கு அப்புறம் ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரே மேரேஜ்னால் அது இவங்களோட மேரேஜ் மட்டும்தான். மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி என்கேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது அவங்களுக்கு அந்த பையனை பிடிக்கலங்கிறத அவங்க எங்கேயுமே காட்டிக்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தாங்க. லாஸ்ட்டாக மேரேஜ் பக்கத்தில் வரும்போது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேரேஜை ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்க அம்மா அண்ட் அண்ணா மேலே அவ்வளோ கம்ப்ளைண்ட் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க அப்பாவும் இந்த பொண்ணும் சேர்ந்து இந்த ஃபேமிலியை தப்பாக பேசுறதும், இவங்க அண்ணன் இவங்க தங்கச்சியை தப்பாக பேசுறதும், இவங்க தங்கச்சி அவெல்லாம் ஒரு அண்ணனே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அசிங்க அசிங்கமாக அவங்க அண்ணனை பற்றியே தப்பாக பேசுச்சு.
No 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 bad words. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். No only put. Stop stop.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்க அண்ணியை பற்றி தப்பு தப்பாக பேசுச்சு. அவங்க அண்ணியோட கேரக்டரு ஒரு தப்பான கேரக்டர். அவங்க அண்ணி வந்து அந்த பொண்ணோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, அந்த பொண்ணு வந்து த சரியான கேரக்டரே இல்லை, ரொம்ப தப்பான கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஸ்னேகாவை பற்றி பிரிகையா தப்பு தப்பாக பேச ஆரம்பித்தாங்க.
அம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஓஹோ, ஓ பொண்டாட்டிய இன்னொருத்த கேவலமா பேசுறது உனக்கு ஜாலியா இருக்கா? ஆடடா ஆச்சரா.
ஸோ கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இங்கே எனக்கு ஒரு டவுட் இருக்குது. நார்மலாக நம்ம நாத்தனார் அண்ணி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாலே ரொம்ப வருஷம் பேசிக்கவே மாட்டோம். அப்படியே சண்டையில் ஒரு சில வார்த்தை தப்பாக பேசிட்டா நெக்ஸ்ட் நம்ம மீட் பண்ணும் போது எல்லாமே அந்த வார்த்தை தான் நம்ம மனசுக்குள்ளே வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது பிரகையா ஸ்னேகாவை பற்றி என்னென்னமோ தப்பாக பேசினாங்க, அசிங்க அசிங்கமாக பேசினாங்க. பட் இப்போது ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. நார்மலான நாத்தனார் அண்ணியெல்லாம் இல்லை, அவங்க பெஸ்ட் நாத்தனார் அண்ணியாகவே இருக்காங்க. கரெக்டாக அந்த பொண்ணோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அந்த பொண்ணு அந்த குடும்பத்தோட சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க அம்மாவோட பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அது எப்படிங்க உங்கள் ஃபேமிலியில் மட்டும் ஒருத்தர் வெளியே போயிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னொருத்தர் வெளியே போய்கிட்டே இருக்கீங்க? இப்படியே மாற்றி மாற்றி வெளியே போயிட்டு உள்ளே வந்துக்கிட்டே இருப்பீங்க போல். ஸோ இவ்வளோ நாள் எங்கள் அம்மா தான் என்னைய வளர்த்தாங்க, எங்கள் அம்மா தான் உழைச்சி எங்களை படிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பிரகன் இப்போ அவங்க அம்மா சைடே போகிறதில்ல. அவங்க சிஸ்டர் கூட சண்டை போட்டு பேசாமல் இருக்கும்போது எங்கள் அம்மாவை பற்றி மட்டும் தப்பாக பேசினா அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, அது எங்கள் சிஸ்டராக இருந்தாலும் அதே தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே மாதிரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது கூட பெத்த அம்மாவை கவனிக்கலைன்னா யாருமே நல்லாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சார். இப்போ இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அந்த பையனை விடுங்க, ஸ்னேகாவும் அவங்க அம்மாவும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. மாமியார் மருமக மாதிரியாக இருந்தாங்க, அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்னாச்சு? அது எப்படிங்க உங்கள் ஃபேமிலினால் மட்டும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் க்ளோஸாக இருக்க முடியுது, எக்ஸ்ட்ரீம் லெவலில் சண்டை போட முடியுது, திரும்பவும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் எல்லாருமே க்ளோஸ் ஆகிடுறீங்க.
இதெல்லாம் பார்த்து உண்மைன்னு நம்பி நீங்கள் ஒரு சைடு புலம்புறீங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அவங்க அம்மா அவங்க ஃபேமிலி கூட சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது பிரகனும் ஸ்னேகாவும் மட்டும்தான். அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இன்ன வரைக்கும் சண்டை போடாமல் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட ஃபைட்டு தான். இந்த மலையூர் நாட்டாமைக்கும் ஸ்னேகாவுக்கும் என்ன பிரச்சனை வரப்போகுது, எப்போ அவங்க பிரிஞ்சு போக போகிறாங்க, அதுக்கப்புறம் நீங்களாம் எப்படி எப்படிலாம் கதற போகிறீங்க, அதுக்கப்புறம் எப்படி அவங்க சேர போகிறாங்க, இதெல்லாம் தான் நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். ஆக மொத்தத்தில் அவங்களோட பிளான் என்னன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணி அவங்களோட சேனலை பார்க்க வச்சுக்கிட்டே இருக்கணும், அதில் அவங்க பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம முன்னாடி சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு பின்னாடி அவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் இருக்காங்க. ஃபோன்லேயும் அவங்க பேசிக்கிறாங்க. சப்ஸ்கிரைபர் நம்மளால் அவங்களோட ஃபோனை போய் செக் பண்ண முடியுமா என்ன, அவங்க பேசிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அவங்க பண்ணுறது எல்லாமே ட்ராமா மட்டும்தான். இதுதான் என்னோட MindVoice. உங்களோட MindVoice என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இதோட பார்ட் ஒன் வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதையும் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். Thank you.